நான் எதுக்கு நான் வாழணும்? எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாண்ணா. இதோ இருக்கிற மலை மீது ஏறி அங்கிருந்து கீழே விழுந்து என் உயிரை விட்டுறேன்னா உன் தங்கை மாண்டு விட்டா நினைத்துக் கொள்ளுங்கண்ணா. அண்ணா அண்ணா,
ஆனா யாருமா உங்க மனசுல என்ன கவலை? இந்த மொளை மலை
ஏய் மலடா, டேய் மலடா, டேய் மூதேவி,
ஏழுப்பா தேவத்தம்மா வாய விட்டாங்க.
யாரு நீயா?
கேளுப்பா, கேளுங்க.
ஆமா, நீ யாரம்மா? எதற்காக இப்படி சாக துணிகிறாய்? என்ன நேர்ந்தது? ஆமா, நீ யாரு? உன்னுடைய நாடு என்ன நாடு?
நான் ஒரு அனாதைங்க.
ஆனா என்னடா இது? அம்மா, இந்த உலகத்தில் பிறந்தவர் யாருமே அனாதை கிடையாது. ஒருவருக்கு ஒருவர் நாம் தான் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சரி, அதெல்லாம் போகட்டும். முன்னுக்கு வா, எப்பவுமே பின்னாடி போகாத, முன்ன வா. ஆமா, உன் நாடு என்ன நாடு?
என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு.
பரவாயில்ல, கொடி இங்க தான் பின்னுங்க.
ஏய், சத்தியபுரி நாடு என்றால் அது நம்ம நாடாச்சே.
அதானே உன்ன என்ன தான் சொல்லுதுன்னு கேளு.
சத்தியபுரி நாடா? ஆமா, உன்னுடைய தந்தையின் பெயர்?
என்னுடைய தந்தையின் பெயர் சத்தியசீல மன்னர்.
சத்தியசீல மன்னரா?
இங்க தான் பணங்க இங்க தோணுது.
பணம் கழிக்க தோன்றா. டேய், சத்தியசீல மன்னர் என்னுடைய அப்படா.
இன்னும் என்ன தான் சொல்லுதுன்னு கேளு.
சரி, உன்னுடைய தாயாரின் பெயர்?
என்னுடைய தாயின் பெயர் சத்தியவதி.
சத்யா.
வேறு காலை போட்டு சேரு.
ஏண்டா இப்ப எல்லாம் வேர்களை புடிங்கிறாங்க, இப்பதான் வேர்களை போட்டு. டேய், சத்யாவதி என்னுடைய தாய்.
ஏம்பா என்னப்பா என்ன தான் நடக்குதுங்க?
ஏன்னா எனக்கு சந்தேகமா இருக்குடா.
கண்ணெல்லாம் இருக்குது, வாங்கிட்டுன்னா வந்திருப்பேன். இந்த ஓனர் சொல்றத நம்ப கூடாது.
என்னதே அவசரப்பட்டு ஊத்திக்கின.
இதோட
சரி, ஆமா, அதெல்லாம் போகட்டும். உன் உடன் பிறந்தவர்கள் யாராவது இருக்கின்றார்களா?
ஐயா, என் உடன் பிறந்தவங்க 2 அண்ணன் இருக்காங்க ஐயா.
இரண்டு அண்ணனா?
ஆமா.
மூத்த அண்ணனின் பெயர்?
மூத்த அண்ணனின் பெயர் தத்துவன்.
தத்துவனா?
முடிஞ்சு போச்சு கதை, முடிஞ்சு போச்சு.
ஏய், கதை இன்னும் இருக்குடா. டேய், தத்துவன் என்னுடைய அண்ணன்டா. என்னடா எங்க அண்ணன்?
அதான் குய்ய எடுக்கிறதுக்கு கழுவி இது போ.
டேய்,
சரி, இன்னும் கொஞ்சம் கேளு, என்ன தான் சொல்லுதுன்னு பார்ப்போம்.
சரி, இளையவரின் பெயர்?
இளைய அண்ணனின் பெயர் உத்தமன்.
ஓ,
அதுதான் குயில தள்ளி என்ன
ஏண்டா உத்தமனா நான் தான்டா.
நீ தான்
ஏண்டா ஒருவேளை என்னுடைய தங்கையா இருக்குமோ?
அது கோபுரத்துல உட்காந்து இங்கேயா வரப்போகுது.
உண்மைதான்டா, ஒரே தங்கை.
அது பாலும், அது பாலும் பீயும் சாப்பிடு.
பாலும் பழமும். வாயில நல்ல வார்த்தையே வராதா? அவன் வாயில வசம போட்டு தேய்க்க. கேளு கேளு. ஆமா, உன்னுடைய பேர் என்னம்மா?
என்னுடைய பெயர் முத்தழகி.
முத்.
ஏய்,
நான் கதவு போயிட்டாங்க.
எங்க கதவு பூட்டாங்க? எங்கடா கதவு பூட்டாங்க?
நல்ல விளக்கமா கேளுங்க. உடம்பு உடம்பு உதறுது.
ஒன்னே வாட்டப்படல உனக்கு. உதறும், அது கொடுத்தாத உதறல தீர்ந்து போடும். ஆமா, உன்னுடைய இளைய அண்ணன் உத்தமன் என்று உரைத்தாயே, அவர் பார்த்திருக்கின்றாயா?
சின்ன சிறு வயதுல பார்த்திருக்கேங்க.
ம்,
வீதியில விளையாடும் போது ஞாபகம் இருக்கு.
அவ்வளவுதான்.
5 வயதா இருக்கும். அதன் பிறகு நான் அவரை பார்த்ததே கிடையாது.
ம்,
அவர் வெளிநாடுக்கு பட்ட படிப்புக்கு போயிட்டார். அதோட நான் பார்த்தவளே கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
அவர் எங்க இருக்கிறாரு, எப்படி இருக்காரு கூட தெரியாது எனக்கு.
உன்னுடைய அண்ணன் இளையவன் உத்தமன் யார் தெரியுமா?
யாரு அண்ணா?
நான் தாமா. நில். என் தங்கை முத்தழகி என்பது உண்மையானால் நானும் எனது தங்கையும் சின்னஞ்சிறு வயதிலே விளையாடும் பொழுது எனது தங்கை வலது தோள்பட்டையிலே மாதுள மச்சம் ஒன்றிருக்கும். அது இருப்பது உண்மையானால் என் தங்கை என்று நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன்.
சரியா?
பார்க்கலாமா? தங்கச்சி, அம்மா, முத்தழகி, ஐயோ அம்மா, அம்மா,
யாருண்ணா எனக்கு தெரியலையே.
உன் அண்ணன் உத்தமன் நான் தான் அம்மா, எல்லாரும் சென்றவனம்மா. தங்கா, அரண்மனையிலே சீரும் சிறப்போடு வாழ வேண்டியடி. இப்படி இந்த அலங்கோல காட்சியோடு இந்த யாரும் இல்லாத இந்த அடர்ந்த காடகத்தில் வர காரணம் என்னம்மா தங்கா? இந்த காட்சியில் பார்ப்பதற்காகவா நான் ஆசை ஆசையாக ஓடி வந்தேன் உன்னை பார்ப்பதற்கு. அம்மா தங்கச்சி, சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? இதை என் மனம் அள்ளி தண்டு மனம் வெம்பி வருந்தது. நீ துள்ளி வரும் மாநிலத்து தோழி அடி, இது துன்பம் என்றால் எந்த மனம் வாங்கும் அடி.
சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் வெம்பி வதும்புது.
தங்கச்சி, அம்மா
நீ துள்ளி வரும் மானிடத்தின் தோடியடி, சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சு காயமடி.
அழாதம்மா.
சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் கண்ணி கலங்குது. இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் வெம்பி வதும்புது.
குமரி நீயும் குழந்தையடி, மாங்கொழுந்து தானே இதயமடி.
குமரி நீயும் குழந்தையடி, மா கொழுந்து தாடி இதயமடி.
குமரி நீயும் குழந்தையடி, மாங்கொழுந்து தானே இதயமடி. வளர்ந்த பாசம் துடிக்குதடி, உன்னை பார்க்க மனம் இருக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் சிவந்தடி.
சின்ன தங்கம் என்ன செல்ல தங்கம் ஏ கண்ணு கலங்குது. இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் வெம்பி வதும்புது.
மனசு கேத்த மாப்பிள்ளைய உன் மனசு போல மனமுடிப்ப.
மனசுக்கு ஏத்த மாப்பிள்ளையே, நான் மனசு போல மனம் முடிப்பேன்.
மனசு கேத்த மாப்பிள்ளைய உன் மனசு மனமுடிப்ப. மந்தமோ
16களும் வெற்றி நீ வாழணும்.
அதை பார்த்து நான் தினம் தினம் மகிழணும். இந்த ஊரு உலகமும் பாட்டு பாடணும்.
சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏ கண்ணு கலங்குது. இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் வெம்பி வதும்புது. நீ துள்ளி வரும் மானிடத்தின் தோழி அடி, சிறு துன்பம் விட்டால் எந்த நெஞ்சில் காயம் அடி. சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏ கண்ணு கலங்குது. இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் வெம்பி வதும்புது.
அம்மா தங்கச்சி, ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று எங்கள் குடும்பத்தின் குத்து விளக்கம்மா நீ. உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தோம் நாங்கள். அப்படி இருக்க அரண்மனையிலே நீ எப்படியெல்லாம் வாட வேண்டிய நீ இப்படி யாரும் இல்லாத இந்த கானகத்திலே இந்த அலங்கோல காட்சியிலே நீ ஏனம்மா வர வேண்டும்? எதற்காக வர வேண்டும் அம்மா? அங்கு என்னதான் நடந்தது?
நான் யாரை பார்க்க கூடாது நினைத்தேன், அவரை பார்த்து விட்டேனே. அவர் வருவதற்கு நான் இறந்திருக்க கூடாதா? ஐயோ, அண்ணனால் தான் இந்த கதி நேர்ந்தது என்று கூறினால் போய் சண்டை போடுவாரோ, ஒரு கோபத்தால் அண்ணன் அடித்துருவாரோ என்னவோ தெரியலையே. நான் எப்படிமா அவரை சமாளித்து அனுப்ப போறேன்? ஒரு பெண்ணால் ரெண்டு அண்ணன் அடித்து மன்னர்கள் என்று நாடு நகர் நம்ம கேவலமா பேசுமா? நான் எப்படி இவரை சரி செய்து அனுப்ப போறேன் தெரியலையே ஆண்டவா.
6 மணி தானே கூத்து முடியும்.
தங்கை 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 என்று துடித்த இவர் உள்ள இப்போது எப்படி நான் மாற்றி அனுப்ப போகிறேன்?
அதெல்லாம் விட
ஆமா, ஏன் உண்மையை சொன்னாதானே போய் அண்ணன் சண்டை போட போறாரு.
ஆள் வரப்போகுது இப்போ அவ்வளோதான்.
உண்மையை மறைத்து விட்டால் இருவரும் ஒற்றுமையா தானே இருப்பாங்க.
கால் ரெடி பண்ண கரெக்டாக
உண்மையை மறைக்கிறேன், ஏதாவது பொய் சொல்கிறேன், அண்ணனை அனுப்புகிறேன். ஆகட்டும் அண்ணா.
தங்கச்சி, என்னம்மா என்ன நீ தன்னந்தனியா என்னவோ பேசிக் கொண்டிருக்க?
ஒன்றும் இல்லைண்ணா, நான் பள்ளியிலிருந்து நம்முடைய அரண்மனைக்கு வந்து மாடிப்படி மீது ஏறி விளையாடும் சமயத்திலே படியில ஏறும்போது கால் தவறி அங்கிருந்து விழுந்துட்டேன்னா.
என்னமாச்சு? விளையாடு சமயத்திலே அம்மா
விழுந்த உடனே எனக்கு தலையில் அடிபட்டது.
ஐயோ,
அடிபட்டதும் எனக்கு திசை தெரியவில்லை, நினைவு தெரியவில்லை.
நிலை தடுமாறி.
எந்த நிலை போகிறேன், எந்த இடத்தில் இருக்கிறேன் என்று எனக்கு தெரியாமல் இங்கு கூட எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியல.
ஆமா, உனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டது இது அண்ணனுக்கு தெரியுமா?
ஐயோ, அண்ணனுக்கு தெரிஞ்சா உயிரையே விட்டுட்டு இருப்பாருன்னா. அண்ணனுக்கு எனக்கு நேர்ந்த கதி தெரியாது. நான் தெரியாம தானே வந்திருக்கேன்.
ஐயோ, அதான பார்த்தேன். நம்முடைய அண்ணனுக்கு தெரிஞ்சிருந்தால் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருப்பாரா?
ஐயோ, அவருக்கு தெரியாதுண்ணா, அதெல்லாம் தெரியாது.
உன்னை விட்டிருக்கே மாட்டாரே தங்கா. தங்கச்சி, விளையாட்டு விபரீதம் விதி செய்த அலங்கோலம் வேதனை அடைந்தேன் அம்மா, நம் வாழ்க்கை கதை கேளம்மா.
விபரீதம் வேதனை அடைந்தேனம்மா, வேதனை அடைந்தேனம்மா.
விளையாட்டு விபரீதம் விதி செய்த அலங்கோலம் வேதனை அடைந்தேன் அம்மா, நம் வாழ்க்கை கதை கேளம்மா.
விளையாட்டு விபரீதம் விதி செய்த அலங்கோலம் வேதனை அடைந்தேனம்மா, வேதனை அடைந்தேனம்மா.
தங்கையின் திருமணத்தை தவறாமல் முடித்து வைத்தேன். தவறுகள் புரிந்தேனம்மா, தவறுகள் புரிந்தேனம்மா. விளையாட்டு
விதி செய்த அலங்கோலம் வேதனை அடைந்தேனம்மா, நம் கதை நீ கேளம்மா. ஆராரிரோ ஆரிரரோ ஆராரிரோ ஆரிரரோ.
தங்கச்சி, இனிமேல் எதற்கும் கவலைப்படக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உன்னை நான் இப்படியே விட்டு விடுவேனா? அதனால் இப்பொழுது புறப்பட வேண்டும் நம்முடைய நாட்டிற்கு.
இல்லண்ணா, ஐயோ நான் வரல.
புறப்பட்டு வாமா போகலாம்.
ஐயோ, நான் வந்தா நீங்க நிம்மதியா இருக்க முடியாதுண்ணா.
ஏன், என்ன காரணம்?
பார்த்து பார்த்து அழுவீங்க. வேணாம், நான் இங்கே இருக்கிறேன். நீங்க பார்க்க வேண்டும் இங்க வந்து பார்த்துட்டு போயிடுங்க.
இல்லம்மா, நாங்கள் இருவர் வாழ்வதே உனக்காகத்தானம்மா.
நான் வரமாட்டேன். ஐயோ வேணாம், நான் சொல்வதை கேளுங்க அண்ணா.
நீ இல்லை என்றால் நாங்கள் உயிரோடு இருந்து என்ன பயன்?
நான் வரலண்ணா, நீங்க சொல்வதை கேளுங்க.
நீ இல்லாமல் நம்முடைய அரண்மனைக்கு என்னால் செல்ல முடியாது.
ஐயோ ஐயோ அண்ணா.
புறப்பட்டு வா தங்கச்சி.